American Vietnam War, there was an interpreter, a Vietnamese, used to interpret for the American evangelists. He used to share the gospel with them.
அமெரிக்காவுக்கும் வியட்நாமுக்கும் மத்தியில் நடந்ததான அந்த யுத்தத்திலே வியட்நாம் இருக்கிறதான அந்த இடம் அவர்கள் அந்த மக்களுக்காக ஆங்கிலத்திலிருந்து மொழிபெயர்க்கிறதான ஒரு வியட்நாம் சுவிசேஷகர் இருந்தார்.
When the Americans lost the war and returned, they caught this fellow.
இப்பொழுது அமெரிக்கர்கள் தன்னுடைய போரிலே தோற்ற பொழுது உடனடியாக இந்த மனுஷனை அவர்கள் பிடித்து விட்டார்கள்.
His name was Haim.
அவருடைய பெயர்தான் ஹேம்.
So they asked, oh, you're interpreting for Christians, is it come? And they put him in jail.
நீ கிறிஸ்தவர்களுக்காக மொழிபெயர்த்துக் கொண்டிருக்கிறாயா என்ன? வா, உன்னை நான் சிறை கைதியாய் வைக்கிறோம்.
Two months, three months, four months, five months, no release at all. He's in, in prison.
இரண்டு மாதங்கள் முடிந்தது, மூன்று மாதங்கள் முடிந்தது, ஐந்து மாதங்கள் முடிந்தது, சிறையிலிருந்து விடுதலையே இல்லை.
Finally, he got fed up.
கடைசியாக அவருக்கே சலிப்பாகிவிட்டது.
After this, I can't bear it, Lord.
ஆண்டவரே, இதற்கு பின் இன்னும் என்னால் இனி தாங்க முடியாது.
Tomorrow morning, I'm going to the authorities. I'm going to deny Jesus. I want freedom. I need my family.
நாளை காலையில் போய் நான் அதிகாரிகளிடத்திலே இயேசுவை மறுதலிக்கப் போகிறேன் ஆண்டவரே, ஏனென்றால் என்னுடைய குடும்பத்தை நான் பார்க்க வேண்டும், எனக்கு என் குடும்பம் வேண்டும்.
So the next day he had decided he's going to go and tell the authorities, okay, I'm denying Jesus. Please give me my freedom.
மறுநாள் போய் தன்னுடைய அதிகாரிகளை பார்த்து நான் இயேசுவை மறுதலிக்கிறேன், நான் ஒத்துக்கொள்கிறேன் என்று சொல்லி என்னை விடுதலை ஆக்குங்கள் என்று சொல்லி நான் சொல்ல போகிறேன்.
Before he could meet the authorities, a little while before that, a soldier came to him and said, today your duty is changed.
இவர் இந்த கைதி இப்படி அதிகாரிகளை போய் சந்திக்கும் முன்பாக, கொஞ்ச நேரத்திற்கு முன்பாக அதிகாரிகளிலிருந்து ஒருவன் ஒரு, ஒரு சேவகன் வந்து இவரிடத்திலே சொன்னானா, இன்றையிலிருந்து உனக்கு கொடுக்கப்படுகிற வேலையில் மாற்றம் வந்துவிட்டது.
Till then he has to clean the garden. Now he has to clean the toilet.
இதுவரைக்கும் நீ தோட்டத்தை சுத்தம் செய்து கொண்டிருந்தாய், இன்றையிலிருந்து நீ கழிவறைகளை சுத்தம் செய்ய வேண்டும்.
What he thought was, I thought if I threaten Jesus like this, he'll give me some freedom. He's giving me a worse job now.
இவர் என்ன நினைத்தார் என்றால், நான் இயேசுவை பயமுறுத்தினால் இயேசு எனக்கு உடனடியாக விடுதலை தந்து விடுவார் என்று எதிர்பார்த்தார். ஆனால் இவருக்கு கிடைத்ததோ நல்ல வேலை காட்டிலும் இப்பொழுது மோசமான வேலை கிடைத்து விட்டது.
So with great murmuring, he had to go and clean. You know, prison toilets are not ordinary toilets. You can't go inside there.
உங்களுக்கு தெரியுமா, சிறையில் இருக்கிற கழிவறைகள் ஒன்றும் சாதாரண கழிவறைகள் அல்ல, அவ்வளவு மோசமான கழிவறைகள். அதை போய் கழுவுவது என்று சாதாரணம் அல்ல.
So he held his nose and went inside.
மூக்கை பிடித்துக் கொண்டு முறுமுறுத்துக் கொண்டு தன்னுடைய வேலைக்கு போய்விட்டார்.
In one toilet, there was a dustbin.
ஒரு கழிவறைக்குள் போன பொழுது அங்கே ஒரு குப்பை தொட்டி இருந்தது.
And in that dustbin, there was one paper with, uh, English letters on it.
அந்த குப்பை தொட்டியில் பார்க்கும் பொழுது ஒரு காகிதம் இருந்தது. அதிலே ஆங்கில எழுத்துக்கள் இருந்தது.
Hmm? Vietnam English letters.
எப்படி இந்த வியட்நாம் தேசத்திலே ஆங்கில பாஷையிலே காகிதங்கள் காணப்படுகிறதே?
He took that paper.
அதை கையில் எடுத்துக்கொண்டார்.
It was a page from the Bible.
அது வேதத்திலிருந்து ஒரு பக்கமா இருந்தது.
To find one page from the Bible inside a toilet, you know what they're using it for?
அப்படி என்றால் யோசித்து பாருங்கள், வேதத்தின் ஒரு பக்கத்தை கழிவறையில் இருக்கிறதான குப்பை தொட்டியிலிருந்து எடுப்பார்களே ஆகில் வேதத்தை அவர்கள் எதற்காக பிரயோஜனப்படுத்தினார்கள் என்று யோசித்து பாருங்கள்.
They're using each page for toilet tissues.
ஒரு ஒரு வேதத்தில் இருக்கிற ஒவ்வொரு பக்கத்தையும் இப்படி கழிவறைக்கு உபயோகப்படுத்துகிறதான ஒரு காகிதமாய் அவர்கள் பிரயோஜனப்படுத்தினார்கள்.
So he took that paper from the dustbin, wiped off all the filth,
உடனடியாக அவர் அந்த வேதத்திலிருந்து காணப்பட்ட அந்த ப- காகிதத்தை எடுத்து அதில் மேல் இருக்கிறதான சகல அழுக்குகளை நன்றாக துடைத்து
and read the first verse that fell on his eyes was, who can separate me from the love of Christ?
அப்படி அதை துடைத்து அவர் வாசிக்கும் பொழுது அவருடைய கண்களில் கிடைத்ததான முதலாவது வசனம் என்னவென்றால், கிறிஸ்துவின் அன்பை விட்டு என்னை பிரிப்பவன் யார்?
What, God, you won't let me go, is it?
என்ன ஆண்டவரே, என்னை விட்டுவிட மாட்டீரா என்ன?
In this time, in this toilet, this verse has to come to me, is it, when I'm ready to deny Christ?
இப்படிப்பட்டதான சூழ்நிலையிலே, இப்படிப்பட்ட நேரத்திலே, இப்படிப்பட்ட கழிவறையிலே நான் இயேசுவை மறுதலிக்கலாம் என்று நினைக்கிறதான இந்த சூழ்நிலையில் இந்த வசனம் தானா எனக்கு வர வேண்டும்?
So he removed his decision to deny Christ.
உடனடியாக கிறிஸ்துவை மறுதலிக்கிறதான அந்த எண்ணத்திலிருந்து தன்னை மாற்றிக்கொண்டார்.
Then he got a new idea.
இப்பொழுது அவருக்கு ஒரு புதிய எண்ணம் வந்தது.
Next day he went again to the same toilet. He got one more Bible paper.
மறுபடியுமாக அதே கழிவறைக்கு போய் அதே குப்பை தொட்டியில் இன்னும் வேதத்தில் இருக்கிற மற்றொரு பக்கம் அவருக்கு கிடைத்தது.
So he said, thank God for toilet duty. Every day he went, he got full Romans epistle he got.
இப்பொழுது ஆண்டவரே, எனக்கு நீர் கழிவறை சுத்தம் செய்கிற வேலை கொடுத்தபடினால் உமக்கு ஸ்தோத்திரம். இப்படி நான் ஒவ்வொரு நாளும் எடுத்து எடுத்து முழு ரோமர் நிருபத்தையே அவர் கையில் எடுத்துக்கொண்டார்.
After some time he was released from prison.
கொஞ்ச நாட்களுக்கு பின்பு அவர் க- இப்பொழுது சிறையிலிருந்து விடுதலையாக்கப்பட்டார்.
Then he made a decision.
இப்பொழுது அவர் தீர்மானம் எடுத்தார்.
It's not safe for me in Vietnam anymore.
Vietnam தேசத்தில் இனிமேல் எனக்கு எந்த பாதுகாவலும் இல்லை.
So secretly, without anybody knowing, in the night time, in uh, near a forest area, there was a sea, lake starting. There he started making a boat.
இரவு நேரங்களிலே பெரிய காடுகள் உண்டு. அந்த க- கடலின் அருகாமையில் இருக்கிறதான அந்த காடுகளினூடாய் போய் அந்த கடலிலே போகும்படிக்கு அவர் ஒரு படகை ஆயத்தம் பண்ண ஆரம்பித்தார்.
One day when he was coming back,
ஒரு நாள் அவர் திரும்பி வந்த பொழுது
some police personnel stopped him.
திடீரென்று போலீஸ்காரர்கள் வந்து அவரை நிறுத்தி விடுத்து பிடித்து விட்டார்கள்.
Where are you coming from?
எங்கிருந்து நீ வருகிறாய்?
No, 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 I'm just coming, just like.
இல்லை இல்லை, நான் ஒன்றுமில்லை, இப்படி நான் வந்து கொண்டிருக்கிறேன்.
You are trying to escape, aren't you?
நீ எங்களை விட்டு தப்பித்து ஓடலாம் என்று நினைக்கிறாய் அல்லவா?
No, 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 who said?
இல்லவே இல்லை, எப்படி யார் உங்களுக்கு சொன்னது?
Tell the truth.
உண்மையை சொல்.
No, really, I'm not escaping.
இல்லவே இல்லை, நான் அப்படி தப்பித்து போக விரும்பவில்லை.
Okay, go.
சரி, நீ போ என்று சொன்னார்கள்.
When he left them,
அங்கிருந்து அவர்கள் அப்படி போன பொழுது
his conscience pricked him.
அவருடைய மனசாட்சி அவரை குத்த ஆரம்பித்தது.
Lord, I just told them a lie.
ஆண்டவரே, நான் இப்பொழுது ஒரு பொய் சொல்லிவிட்டேனே.
I'm a Christian and I lied.
ஆண்டவரே, நான் ஒரு கிறிஸ்தவனாயிருந்து பொய் சொல்லிவிட்டேனே.
I'm sorry, Lord.
ஆண்டவரே, எனக்கு மன்னியும்.
Next time I won't lie.
இனிமேல் இரண்டாவது முறை நான் பொய் சொல்ல மாட்டேன்.
After a few days, his boat was over. He finished making it.
இப்பொழுது கொஞ்ச நாட்களுக்குள்ளாய் அவர் செய்ய வேண்டிய அந்த படகை அவர் செய்து முடித்து விட்டார்.
In two days, he's going to escape in that boat.
இப்பொழுது இன்னும் இரண்டு நாட்களுக்குள்ளாய் அந்த படகிலிருந்து அவர் தப்பித்து போக போகிறார்.
After giving it the finishing touches, he was coming back. The same police came, five of them.
அந்த படகை நன்றாக முடித்து கடைசியில் முடித்துவிட்டு இன்னும் ரெண்டு நாள் போக வேண்டும் என்று சொல்லி திரும்பி வந்து கொண்டிருக்கும் பொழுதுதானே அதே போலீஸ்காரர்கள் இப்பொழுது திரும்பமாக வந்து விட்டார்கள்.
Where did you come from?
எங்கிருந்து நீ வருகிறாய்?
No, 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 nothing, nothing. No.
இல்லை இல்லை, ஒன்றுமில்லை.
Tell the truth, you're trying to escape, isn't it?
உண்மையை சொல், நீ தப்பித்துக் கொள்ளதானே முயற்சிக்கிறாய்.
Yes.
ஆம்,
We want to come with you.
நாங்களும் உன்னோடு கூட வர விரும்புகிறோம்.
So the six of them escaped from Vietnam and settled down in America.
ஆறு பேரும் வியட்நாம் தேசத்திலிருந்து தப்பித்து அமெரிக்க தேசத்திலே போய் குடியேறினார்கள்.
So, you see what beautiful things the Bible can do. He would have been a man who denied Christ, but that verse in the Bible touched him and changed his life and his decisions.
பாருங்கள், வேதம் எப்படிப்பட்டதான அற்புதமான அர்த்தமுள்ள காரியத்தை வேதம் செய்கிறது. கிறிஸ்துவை மறுதலிக்க வேண்டும் என்று சொல்கிறதான அந்த மனிதனை இந்த வேதம், அந்த வசனம் அவனோடு கூட பேசி அவனை இப்படி மாற்றிவிட்டது.
Please don't neglect your Bible.
வேதத்தை நீங்கள் ஒரு காலும் அற்பமாய் எண்ண வேண்டாம்.
There's a verse waiting for you every day to touch you for your, for your situation.
உன்னுடைய சூழ்நிலைக்கு ஏற்ற வண்ணமாக உன்னை தொடும்படிக்கு ஒவ்வொரு நாளும் ஒரு வசனமாகிலும் உன்னை தொடும்படிக்கு காத்துக் கொண்டிருக்கிறது.